ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தாங்க செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் அடுப்பு வச்சுருக்கேன். ஹீட் ஆயிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. கத்திரிக்காவை நல்லா கழுவி இப்படி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பி போட்டு போட்டு வதக்கிக்கலாம். எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காவை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டு அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளி அது கூட போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் போட்டுக்கலாம். அது கூடவே தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுருந்தேங்க. ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. ஆற வச்சு மிக்சியில் போட்டிருக்கேன். இதை வந்து நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். கடுகு பொடிஞ்சிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம்.
வரமிளகாய் ஒரு 2 போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் தக்காளி வதக்கி அரைச்சேன்ல, அதை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கலாம். கொதிக்கட்டுங்க. புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து கரைச்சிக்கலாம். புளி கரைச்சதை ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க, அப்புறமா பார்க்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது குழம்பு. கத்திரிக்காவை போட்டுக்கலாம் உள்ள. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
இறக்கிடலாம். சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கத்தரிக்காய் குழம்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நான் சாப்பிட போகிறேங்க. பாய்ங்க.